எனது தமிழின சொந்தங்களுக்கு முத்தான முத்தமிழில் முதல் வணக்கத்தை அர்ப்பணிக்கிறேன். நான் மகாதேவப்பட்டினம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி கழகத்திலிருந்து, மகாதேவப்பட்டினம் ஊராட்சி கழகத்திலிருந்து துரை ராஜேந்திரன் பேசுகிறேன். அதாவது எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவரை ஐயா டிடிவி தினகரன் அவர்களை, மக்கள் செல்வர் அவர்களை, மாநிலம் போற்றும் நல்ல மனிதரை தரைக்குறைவாக பேசுகிறார்கள். டிடிவி என்றால் சாதாரண ஒரு சின்ன ஒரு ஒரு மனிதர் அல்ல. அவர் இன்றைய சமூகத்தில் ஐயா கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து அரசியலிலே இருக்கிறார். அதாவது குறைச்சலாக சொல்ல போனால் முப்பத்தஞ்சு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அவர் ஒரு அரசியல் சாணக்கியன். அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த மனிதனை ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை சில பேர் பேசுகிறாங்க. அதையெல்லாம் ஜீரணிக்க முடியாது. தயவு செஞ்சு தப்பான வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது. டிடிவி தினகரங்கிறது யாரு? மக்கள் செல்வர் எப்படிப்பட்ட ஆளு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயல்னு ஒரு புயல் அடிச்சிச்சு, கண்கலங்க அடிச்சிச்சு எல்லாரையும். எங்க ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டத்தில் கண்கலங்கி நின்னோம், வாழ்வாதாரத்தை இழந்து நின்னோம். அப்ப சொன்னாங்க, எங்க தலைவர் அப்படியே போறாரு காரில் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு கூட்டம் சொன்னிச்சு, எங்க தலைவர் இப்படியே போறாரு, சைக்கிள்ல பார்த்துக்கிட்டே போறாருன்னு சொன்னாங்க. ஐயா எங்க ஐயா டிடிவி தினகரன் எங்க என் கிராமத்துக்கு வந்தாரு, என் கிராமத்துக்கு வந்தாரு, மகாதேவப்பட்டுங்கிற கிராமத்துக்கு வந்தாரு. கூப்பிட்டு எங்க மக்களையெல்லாம் கூப்பிட்டு நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிச்சாரு. அப்ப சும்மா விசாரிக்கல, தான் காலில் உள்ள செருப்பை கழட்டி அந்தண்டையா போட்டு எங்களுக்கெல்லாம் அரிசி பை எடுத்து கொடுத்தாரு. அன்னைக்கு மறுநாள் புயல் அடிச்ச அன்னைக்கு மறுநாள் காலையிலேயே, கஜா புயல் அடிச்ச அன்னைக்கு முதல் நாள் காலையில அவர் கொடுத்துட்டு போனாரு. அப்படிப்பட்ட டிடிவி தினகரன் வீடு தேடி வந்தவர் யாரு? அவரை நீங்க தரக்குறவா எந்த விதத்திலும் பேச முடியாது. நீங்க Dia bukan satu tahun dua tahun dia be political duduk. Dia mau tiga puluh lima tahun ni. ஆ நீங்க தப்பா பேசுனீங்க, நான் ரொம்ப தப்பா பேச வேண்டியிருக்கும். அரசியல் ரீதியா பேசுங்க, அது உங்களுடைய பிரச்சனை. மக்களை எப்படி எப்படி ஏமாத்தணுமோ ஏமாத்தீங்க, அது உங்களுடைய பிரச்சனை. நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், நாங்க கொடுத்தே வாழ்ந்தவன். ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒண்ணு, ஐயா போன வாட்டி எங்கள்கிட்ட முதலமைச்சர் பதவி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருந்துச்சு, ஏதோ கொடுத்துட்டோம், அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க. பயன்படுத்திக்கிட்டு எங்களையே பொல்லாப்பா நல்லவனா கெட்டவனா ஆக்கி விட்டு இந்த வாட்டி எங்கள்கிட்ட முதலமைச்சர் இல்லை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இந்த தடவை நீங்கள் ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சு.